தாங்கள் செய்த ஊழல்களையும் கொலைகளையும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களையும் மறைப்பதற்காகவே பல போலீஸ் அதிகாரிகள் மற்றும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள், புலனாய்வுத்துறை அதிகாரிகள் என்று பலரை இடம் மாற்றம் செய்திருக்கின்றார்கள். இந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் Gotabaya Rajapaksa மற்றும் ranil wickremesinghe ஆகியோர் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்றும் தங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக இந்த செயலை தொடர்ச்சியாக செய்ததிலே 600 வரையிலான அதிகாரிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்காகவே இப்போது திருப்பு முனையொன்றை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்ற என்ற விடயமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அத்தோடு இந்த நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த இந்த சாவகச்சேரி பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளராக இருந்தவர் தீயில் எரிந்து மரணமடைந்த சம்பவம் தொடர்பிலே இப்போது அவருடைய கணவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவுதான் அவரை கைது செய்திருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் பிறந்து 2 நாட்களேயான ஒரு குழந்தை ஒன்று, சிசு ஒன்று இப்போது வயல்வெளியிலே வீசி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலே இப்போது தாயை தேடுகின்ற பணிகளும் இடம்பெற்றிருக்கின்றது. குழந்தை உயிருடன் இருக்கின்றது என்ற செய்திகளும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் Bimal Rathnayake வெளியிட்ட கருத்தானது மிக பெரும் சர்ச்சைக்குரியது என்ற அடிப்படையிலே எதிரணியினர் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் ஒரு கருத்தொன்றை Bimal Rathnayake தெரிவித்திருக்கின்றார். இதிலே அவர் குறிப்பிட்ட விடயமானது, மஹிந்த ராஜபக்ச, ranil wickremesinghe, அதாவது ranil wickremesinghe கடைசியாக ஜனாதிபதியாக இருந்த ranil wickremesinghe, அதற்கு முதல் ஜனாதிபதியாக இருந்த Gotabaya Rajapaksa, அதற்கு முன்னர் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் எல்லோருமே தங்களுடைய ஊழலையும் அதே போன்று தாங்கள் செய்த கொலைகளையும் அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலையும் மறைப்பதற்காக மிக பெரும் செயல்களை செய்திருக்கின்றார்களாம். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள், அத்தோடு புலனாய்வுத்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் என்று 600 பேர் வரையிலே இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இடம் மாற்றம் செய்யப்பட்டவர்களுக்கு பதிலாக தங்களுக்கு வேண்டியவர்கள் அந்த இடத்திலே நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி நியமிக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் அந்த கொலைகளையும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயங்களையும் திசை திருப்புவதற்கான வேலைகளை அந்த அதிகாரிகள் செய்தார்கள். அத்தோடு இது சார்ந்த விசாரணைகளை நேர்மையான முறையிலே செய்த அதிகாரிகளை பதவிகளிலிருந்து நீக்கி இருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்கவும் செய்திருக்கின்றார், அத்தோடு கோட்டாபய ராஜபக்சவும் செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது Bimal Rathnayake சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான அதிகாரிகள் தான் இந்த சாணி அபயசேகர, அதாவது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சாணி அபயசேகர, அத்தோடு பொது பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனிவிரத்ன போன்றவர்கள் அப்படி இந்த ரணில் மற்றும் கோட்டாபய ராஜபக்சவினால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். எனவே அவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார்கள் அந்த ஆட்சி காலத்திலே. ஆனால் நாங்கள் யாருக்கும் சார்பானவர்கள் இல்லை. எனவே இந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காக குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள், அதோடு எக்னலிகொட கொலை வழக்கு, அதாவது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு சார்ந்த விடயங்கள், இன்னும் பல கொலை குற்றங்கள் சார்ந்த அதோடு ஊழல் மோசடிகளை கண்டுபிடிப்பதற்காகவே நாங்கள் இப்போது மீண்டும் அவர்கள், அதாவது முன்னே ஜனாதிபதிகளால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சாணி அபயசேகரவை மீண்டும் நாங்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதோடு ரவி செனிவிரத்னவையும் நாங்கள் பதவிக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே இவர்கள் தான் ஆரம்ப காலகட்டங்களிலே பல வழக்குகளை விசாரித்தவர்கள். குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்காக இருக்கலாம், எக்னலிகொட வழக்காக இருக்கலாம், இப்படியாக பலதரப்பட்ட வழக்குகளை முன்னின்று விசாரித்தவர்கள். எனவே இவர்களை அமழ்த்துகின்ற வேலைகளை, இவர்களை துரத்துகின்ற வேலைகளை கடந்த ஆட்சியாளர்கள் செய்தார்கள். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இப்போது அவர்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு எக்னலிகொட வழக்கிலே மிக பெரும் திருப்பு முனையாக இப்போது சாணி அபயசேகர் அவர்களை இப்போது இந்த வாக்கு மூலம், அதாவது சாட்சியம் அளிப்பதற்கு இப்போது அவரை அனுமதித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சாணி அபயசேகர தான் இந்த எக்னலிகொட அவர்கள் கடத்தப்பட்ட விடயம் சார்ந்து 9 பேரை, குறிப்பாக 9 பேர் தான் மிக முக்கியமான குற்றவாளிகள். அதிலே மிக முக்கியமாக கிரிந்தலை, அப்போதைய கிரிந்தலை இராணுவ முகாமினுடைய முன்னாள் கட்டளை அதிகாரியாக இருந்த இந்த சம்மி குமாரரத்ன அவரோடு சேர்த்து மேலும் 9 இராணுவ புலனாய்வாளர்கள் என்று எல்லோரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் விசாரணைகளை நடத்தி இந்த எக்னலிகொட கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற அளவிற்கு விசாரணைகளை கொண்டு வந்து சேர்த்தது இந்த சாணி அபயசேகர் தான். இவர்தான் அந்த, அதாவது குற்றவாளிகளிடம் விசாரணைகளை நடத்தியிருந்தாராம். எனவே அதன் பின்னர் வந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக Gotabaya Rajapaksa, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்கள் இதனை மறைப்பதற்காக பலதரப்பட்ட வேலைகளை செய்து வந்திருக்கின்றார்கள். எனவே அதனால் அவரை பதவியிலிருந்து தூக்கியிருந்தார்கள். இப்போது நாங்கள் அவரை மீண்டும் கொண்டு வந்திருக்கின்றோம். கொண்டு வந்ததனால் பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெறப் போகின்றது. அதிலும் எக்னலிகொட மனைவி இதிலே மிக பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார் என்பதையும், இந்த அதிகாரிகளை மீண்டும் பதவிக்கு கொண்டு வந்தனால் கத்தோலிக்க திருச்சபையும் மகிழ்ச்சியிலே இருக்கின்றது. காரணம், நீதியான முறையிலே விசாரணைகள் இடம்பெறும் என்பதையும் இந்த Bimal Rathnayake ஊடகங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மிக விரைவிலே இந்த ரணில் மற்றும் ராஜபக்சக்கள் தரப்பினுடைய ஊழல்கள் வெளிக்கொண்டு வரப்படும் என்றும், அவர்கள் தங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக பல அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கினார்கள், அது சார்ந்த விசாரணைகளும் இடம்பெறும் என்பதையும் Bimal Rathnayake சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக இப்போது கடும் பேச்சுவார்த்தை, அதாவது கடும் எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சிகள். அதுவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார், Bimal Rathnayake இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய, குறிப்பாக இலங்கையினுடைய கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை பயன்படுத்துகின்றார், அதுவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் இந்த அரசை பயன்படுத்துகின்றார் என்ற அடிப்படையிலே கடுமையாக பேச ஆரம்பித்திருந்தார்கள். அதோடு தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள், விமல் வீரவன்ச போன்றவர்கள் அப்படியான கருத்துக்களை தீவிரமாக பேசி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இதற்கு பதிலளிக்கும் முகமாக இப்போது Bimal Rathnayake இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆட்சியாளர்களான ரணில் மற்றும் மஹிந்த கோட்டா செய்த வேலைகளுக்காகத்தான் இப்போது இவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது ஒரு தீவிரமான ஒரு விமர்சனத்துக்குரிய, அதாவது இப்போது இது ஒரு தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்ற விடயமாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த சாணி அபேசகர, ரவி செனவிரத்தின போன்றவர்கள் மீண்டும் அந்த பதவி நிலைகளுக்கு கொண்டு வரப்பட்ட விடயம். அத்தோடு இதில் மிக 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 முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த வருடத்தினுடைய 2ஆம் மாதம் காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்திலே நிறை மாத கர்ப்பிணி, 6 மாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு பெண், அதுவும் அரசாங்க வேலை செய்து வந்த சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய பிரதேச செயலர், உதவி பிரதேச செயலாளராக இருந்த தமிழினி என்று சொல்லப்படுகின்ற 6 மாத கர்ப்பிணியான பெண் திடீரென தீக்காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனை வட்டாரம் போராடியும் அவர் உயிரிழந்திருந்தால் வயிற்றிலிருந்த குழந்தையும் உயிரிழந்திருந்தது. எனவே இந்த பின்னணியிலே அவருடைய கணவர் சதீசுக்கும் தொடர்பு இருக்கின்றது, அவரால் தான் இந்த மரணம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற அடிப்படையிலே தீவிர பேசுபொருளாக இருந்தது. ஆனாலும் உறுதிப்படுத்த முடியாத விடயமாக இருந்ததனால் இது அப்படியே கடந்து செல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது அதுவும் நேற்றைய தினம் இப்போது கொழும்பிலே இருந்து வருகை தந்த விசேட போலீஸ் குழுவினர் இந்த சதீஷ் என்று சொல்லப்படுகின்ற அந்த தமிழினியினுடைய கணவரை கைது செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தமிழினி குடும்பம் சார்ந்தவர்கள் வழங்கிய இந்த வழக்கின், அதாவது வாக்குமூலங்களின் அடிப்படையிலும் அவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையிலும் தான் இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பின்புலத்திலே, அவருடைய மரணத்தின் பின்புலத்திலே இவர் இருக்கலாம் என்ற அடிப்படையிலும் இப்போது பல ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, அதாவது தாய்மை அடைந்தாலே எல்லோருமே பக்குவப்படுவார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் தாய்மை அடைந்தும் மிக மோசமான செயல்களை பலர் செய்து வருகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதுவும் தான் பெற்ற குழந்தையை வலியோடும் வேதனைகளோடும் தான் பெற்ற குழந்தையை இந்த வயல்வெளியிலே வீசி சென்ற சம்பவம் ஒன்று இப்போது தென்னிலங்கையிலே குருநாகலினுடைய சிங்கபுர என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. நேற்றைய தினம் அதிகாலை அளவிலே, குறிப்பாக 7 மணி அளவிலே இந்த குழந்தையை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். ஊர் மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய, குறிப்பாக வயல் பகுதியிலே, ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருக்கின்ற வயல் பகுதியிலே குழந்தையை மரத்தடியிலே வீசி சென்றிருக்கின்றாராம். அதுவும் 2 நாட்கள், அந்த குழந்தை பிரசவித்து 2 நாட்கள் தான் இருக்கும் என்ற அடிப்படையில் இப்போது மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. எனவே இப்போது போலீசார் அந்த குழந்தையை மீட்டு குருநாகல் வைத்தியசாலையிலே அனுமதித்திருப்பதாகவும் அந்த குழந்தையை பிரசவித்த தாயை இப்போது தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக மிக முக்கியமான விடயம், எங்களுடைய பகுதிகளில் இடம்பெறுகின்ற சமூக சீர்கேடுகளினால் இந்த செயல்கள் அதிகமாக இடம்பெறுகின்றன சொல்ல வேண்டும். அதாவது திருமணத்திற்கு முந்திய கற்பம் தரித்தல் போன்ற செயற்பாடுகள், திருமணத்திற்கு முந்திய சில தகாத செயற்பாடுகளினால் இப்படியான செயல்கள் தொடர்ச்சியாகவே தான் இடம்பெற்று வருகின்றது. இதை மறைப்பதற்காக குழந்தையை தூக்கி வீசிவிட்டு செல்கின்றது என்பது எவ்வளவு பெரிய மோசமான செயலாக இருக்கும் என்பதுதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது குழந்தைகளை தாக்குதல், குழந்தைகளை அடித்தல், கணவனோடு ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக குழந்தையை கொலை செய்தல், அப்படியான பல விடயங்கள் இப்போது தீவிர பேசுபொருளாக, தீவிர விடயமாக மாறி வருகின்றது. இதற்கு இப்போது இந்த சமூக வலைத்தளங்களும் ஒரு காரணம் என்பதிலே மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்ற போது, இந்த சமூக வலைத்தளத்தால் ஏற்பட்ட அந்த சமூக வலைத்தளத்தினுடைய அதிதீவிர வளர்ச்சியின் காரணமாக, அதாவது பக்குவப்படுவதற்கு முன்னரே சில விடயங்களை முன்கூட்டியே அறிந்து விடுகின்றார்கள். அவருடைய வயதெல்லையை எட்டுவதற்கு முன்னர் சில விடயங்களை முன்கூட்டி அறிந்து கொள்ளுதல், அத்தோடு இந்த சமூக வலைத்தளங்களினால் ஈர்க்கப்படுகின்ற காரணங்களினால், அதாவது தொடர்பு என்பது இங்கிருக்கின்றவர் எங்கோ இருக்கின்றவரோடெல்லாம் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இப்படி காரணங்களினால் அதாவது திருமணத்திற்கு முந்தைய கற்பம் தரித்தல் என்பது இடம்பெற்று வருகின்றது பல பகுதிகளில். அதொரு அங்கம்தான் இந்த குழந்தையை தூக்கி வீசிவிட்டு சென்ற சம்பவமாகவும் இருக்கலாம் என்று இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே அந்த தாயை அல்லது அந்த குழந்தையை பிரசவித்த அந்த தாயை தேடுகின்ற பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.